வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பாக இன்று நடத்தப்படக்கூடிய சோழ மண்டல மாநாட்டினுடைய நோக்கத்தை திசை திருப்பும் விதமாக காவல்துறை அராஜக செயல்ல ஈடுபட்டிருக்கின்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த மாநாட்டிலையும் இதே செயலை தான் காவல்துறை செஞ்சாங்க. மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களை இடைமறித்து வழிமறித்து தடுத்து நிறுத்தி மாற்றுப்பாதையிலே போங்கள் என்று கூறி மாநாட்டிற்கே அவர்களை வரவிடாமல் செய்தார்கள். அதே போல இப்போ நாம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல அரியலூர் மாவட்டத்திலிருந்து பல்வேறு வாகனங்கள் கும்பகோணத்தை நோக்கி போகிறது. அரியலூர்ல இருந்து வரக்கூடிய வாகனத்தை நேரா பைபாஸ் உள்ள விடாம திருமால்பூர் வழியா சுத்தி போங்கன்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க. அதே போல பலரும் என்ன பண்ணிருக்கிறாங்க, சரி எப்படியாவது மாநாட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு திருமால்பூர் வழியாகவும் இருபது முப்பது கிலோமீட்டர் சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினர். காவல்துறையினுடைய நோக்கம் ஒண்ணுதான். நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், மாநாட்டிற்கு வரக்கூடியவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றுப்பாதைகளை போக சொல்லி மாநாட்டு திடலை அடைய விடாம அவர்களை அலக்கழிச்சு மாநாட்டிற்கு வரக்கூடிய கூட்டத்தை பாதியிலே நிறுத்தினா மாநாட்டில் இருக்கக்கூடிய கூட்டம் சின்னதா இருக்கும், குறைவா இருக்கும். இதுதான் இவர்கள் கூடிய கூட்டம், இதுதான் இவர்கள் திரட்டிய மக்களினுடைய அந்த பாசம் நேசம்னு சொல்லிட்டு இந்த ஒரு நயவஞ்சக சூழ்ச்சி செயலை திமுகவினுடைய அரசு காவல்துறையின் வாயிலாக அரங்கேற்றது. மாநாட்டுக்கு வருவதற்கான வழி இருக்குது. மணி மூணு தான் ஆகுது, அஞ்சு மணி வரைக்குமே வந்து அந்த டிராவல் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து இலகுவா பண்ணலாம். அப்படி என்ன காவல்துறை பண்ணுது? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? உங்களுடைய அரசாங்கம் எது சொன்னாலும் அப்படியே செய்யறதுக்கா நீங்க மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க? மாநாட்டிற்கு வரக்கூடிய நம்முடைய உறவுகள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை திசை திருப்பினாலும் நீங்க திரும்ப வேணாம், நீங்க நேரடியா வாங்க. எந்த காவல்துறையினுடைய அதிகாரி இப்படி உங்களை திரும்பி போங்க, மாத்தி போங்க, அப்படி போங்க, இப்படி போங்கன்னு சொல்றாங்களோ அந்த காவல்துறை அதிகாரி பேசுறத முழுமையா வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க. நாம நாளைக்கு அவங்க மேல புகார் கொடுத்துடலாம் நம்முடைய தலைமை கிட்ட சொல்லி. யாரும் எந்த அச்சமும் பட வேண்டாம், மிக பாதுகாப்பாக வாங்க. காவல்துறையுடைய சூழ்ச்சியும் திமுக அரசினுடைய நயவஞ்சக செயலும் இந்த மாநாட்டிலே முறியடிக்கப்படும். நன்றி, வணக்கம்.